வணக்கம், நான் உங்கள் மோகனா. 15/8/2025 வெள்ளிக்கிழமை மாலை மலர் செய்திகள். பணம் பெருகும் வழிமுறைகள் 15. வருமானம் பர்சனல் ஃபைனான்ஸின் முதுகெலும்பு. சொன்னது யாருன்னா சுந்தரி அம்மா அவர்கள், ஜெகதீஷன். இதோ இருக்காங்க பாருங்க, சுந்தரி அம்மா ஜெகதீஷன் இவங்க தான். மாலை மலர் வாசகர்களுக்கு அன்பு வணக்கங்கள். செல்வம் என்ற சிம்மாசனத்தை நோக்கி செல்லும் பயணத்தில் இருக்கிறோம். இந்த ஒரு பயணமும் முதல் அடியில் தான் துவங்குகிறது என்பார்கள். பர்சனல் ஃபைனான்ஸை பொறுத்தவரை அந்த முதல் அடி வருமானம்தான். வெறும் கை முழம் போடாது என்று சும்மாவா சொன்னார்கள்? வரவு இன்றி செலவு இல்லை, சேமிப்பு இல்லை, ஏன் வாழ்க்கையே இல்லை. அதனால்தான் அந்த வரவை பெறவும் பெருகவும் அனைவரும் விரும்புகிறோம். பொதுவாக வருமானத்தை இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று ஆக்டிவ் வருமானம், இரண்டாக பிரிக்கலாம். அதாவது ஃபேசிங் வருமானம், பேசிவ், அதாவது பேசிவ் வருமானம் செயலின்றி வருவது. செயலால் வரும் ஆக்டிவ் வருமானம் நம் உடலுரத்தையும், அதாவது உடலுரத்தையும் வேலை செய்யும் ஆற்றலையும் பொறுத்தது. நம்மால் ஓடி ஆடி வேலை செய்ய முடியும் வரை அது வந்து கொண்டிருக்கும். உதாரணமாக டாக்டர், ஆர்கிடெக்ட் போன்ற தொழில்களில் பீஸ் கிடைக்கும். தொழிற்சாலைகளிலும் நிறுவனங்களிலும் வேலை செய்வோருக்கு சம்பளம் கிடைக்கும். விவசாயமும் வியாபாரமும் செய்வோருக்கு லாபம் வருமானதாக கிடைக்கும். இவை எல்லாமே நாம் ஓடியாடி வேலை செய்யும் வரைதான். நமது தெம்பு குறைந்துவிட்டால் வருமானமும் நின்றுவிடும். 25 வயது முதல் 60 வயது வரை உள்ள 35 வருட காலத்தை ஆக்டிவ் வருமானம் வரக்கூடிய காலகட்டம் என்று கூறலாம். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வருமானத்தில் தான் நாம் உண்ண, உடுக்க உதவும் அன்றாட செலவுகள், குழந்தைகளின் கல்வி, திருமணம், நமக்கு தேவைப்படும் வீடு கட்டுதல், வாகனம் வாங்குதல், சுற்றுலா செல்லுதல், தேவையான தொகுப்பு உருவாக்குதல் போன்ற அத்தனை காரியங்களையும் செய்தாக வேண்டும். ஆகவே தான் இந்த வருமானத்தை எவ்வளவு தூரம் அதிகரிக்க முடியும் என்று பார்க்கிறோம். ஆக்டிவ் வருமானத்தை விவசாயம், தொழில், வியாபாரம் என்று மூன்று விதமாக பிரிக்கலாம்.
காலம் காலமாக இந்திய விவசாயம் சார்ந்த நாடாகவே இருந்து வந்தது. வேலை நாடுகளில் தொழில் புரட்சி ஏற்பட்ட பின்னர் இயங்கும் தொழில்கள் வேரூன்றி ஆரம்பித்தன. இன்று வரை பால், பருப்புகள், மசாலா பொருட்கள், அரிசி, கோதுமை, பஞ்சு போன்ற பொருட்களின் தயாரிப்பு, ஏற்றுமதி ஆகியவற்றில் இந்தியா முன்னணியில் உள்ளது. ஆனாலும் நீர் பற்றாக்குறை, மழை பெய்தல், நிலம் வளமின்றி இருப்பது, கையளவு நிலத்தை சார்ந்து குடும்பமோ வாழ்வது, அறுவடைக்கு பின் சேர்த்து வைக்கும் பாதுகாக்கவும் சரியான வசதிகள் இல்லாதிருப்பது போன்ற காரணங்களால் பெரும்பாலான விவசாயிகள் வாழ்வு வறட்சியாகவே உள்ளது. ஆடு மாடுகள் கோழிகள் வளர்ப்பது, பண்ணை வைப்பதும் பல இடங்களில் நடைபெற்றாலும் விவசாயிகளின் வாழ்வாதாரம் அதிகமாக உயரவில்லை. இந்த நிலையை மாற்ற இன்றைய இளைஞர்கள் முனைந்து விவசாய துறையிலும் புதுமைகளை கொண்டு வருகின்றனர். ஒரே நேரத்தில் வெவ்வேறு வகையான பயிர்களை வளர்ப்பதோடு குங்குமப்பூ, ஜாதிக்காய், ருத்ராட்சம் போன்ற விலை மதிப்பு அதிகமுள்ள பொருட்களை விளைவிப்பதும் நடக்கிறது. சிலர் காய்கறிகளையும் பழங்களையும் அப்படியே விற்காமல் ஊறுகாய், ஜாம் போன்ற மதிப்பு கூட்டிய பொருட்களாக மாற்றி லாபத்தை அதிகரிக்கின்றனர். இடைத்தரகர்கள் இன்றி விளைச்சலை வாடிக்கையாளர்களுக்கு நேரடியாக விற்கும் சந்தைகள், ஆன்லைனில் விற்கும் பிளாட்ஃபார்ம்கள், இந்தியாவுக்குள்ளேயும் வெளியேயும் தூர தூர பிரதேசங்களில் விற்பனை செய்யும் எக்ஸிபிஷன்கள், அந்நிய தேசங்களுக்கு ஏற்றுமதி செய்தல் என்று அவர்கள் வானம் விரிவடைந்துள்ளது. சமீப காலங்களில் சோலர் பேனல்கள் மற்றும் விண் மில்களை பொருத்துதல், ஆர்கானிக் பொருட்களை விளைவித்தல், பண்ணை வீடுகளை மாடர்ன் வசதிகளுடன் உருவாக்கி வாடகைக்கு விடுதல், கிராமப்புற பண்டிகை கொண்டாட்டங்களை நகர்ப்புறத்தினர் மற்றும் அந்நிய தேசத்தினர் காணும்படி செய்தல், விவசாய கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு எஜுகேஷனல் டூர்களை ஏற்படுத்துதல், விளைச்சலை அதிகரிக்கவும் சேதங்களை கட்டுப்படுத்தவும் டேட்டா ஆராய்ச்சியை உபயோகப்படுத்துதல் போன்ற புது புது யுக்திகள் அறிமுகப்படுத்துகின்றன. நீர்ப்பாய்ச்சல் முறைகளை நவீனப்படுத்தி இருப்பதும், உழவு, நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், அறுவடை செய்தல் போன்ற பணிகளை இயந்திரமாக்கி இருப்பதும் கூட கிராமப்புற மக்களின் வருமானத்தை உயர்த்த உதவும். அரசு வேலைகள், வங்கிகள், தொழிற்சாலைகள், சாஃப்ட்வேர் கம்பெனிகள், ஆஸ்பத்திரிகள் போன்ற ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகளில் வேலை பார்க்கும் இந்தியர்கள் வெறும் 17% மட்டுமே. வேலை நேரம், சம்பளம், ஊதிய உயர்வு, நிரந்தர பணி, பென்ஷன் வசதிகள் போன்ற எல்லாமே இந்த துறைகளில் முன்கூட்டியே திட்டமிட்டு அமைக்கப்பட்டுள்ளன என்பதால் இந்த இந்த துறைகளில் வேலைக்கு சேர்வது என்பது பலரும் காணும் கனவாக உள்ளது. ஆனால் சிறந்த கல்வி திறனும் செயலாற்றலும் உள்ளவர்களுக்கே வாய்ப்பு கிட்டுகிறது. நல்ல சம்பளம் பெறும் இந்த 17% ரிட்டையர் ஆகும் வரை வேறு வருமானம் பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியமில்லை. தங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள வேலையை சிறப்பாக முடிப்பதும் தங்கள் திறமைகளை மேலும் வளர்த்து அடுத்தடுத்த ப்ரமோஷன்களை பெறுவதுமே போதும். இவர்கள் வருமானத்தை பெருக்க தேவை என்றால் நண்பர்களுடன் car sharing, room sharing போன்றவற்றில் ஈடுபட்டு தங்கள் வருமானத்தை இன்னும் அதிகரிக்கலாம். தொழில்துறையுள்ள மீதி 83% நிரந்தர பணி, ஊதிய உயர்வு என்பது போன்ற எதுவுமே நிச்சயமில்லை. அதிலும் கொரோனாவுக்கு பின் இவர்கள் அவதி சொல்ல தரமன்று ஆட்குறைப்பு, சம்பள குறைப்பு போன்றவை இவர்களை விளிம்பு நிலைக்கு தள்ளியுள்ளன. இவர்களில் பலர் கிக் எக்கனாமிக்கை நோக்கி திரும்பியுள்ளனர். ஒரே வேலையை நம்பி இல்லாமல் சில பல பகுதி நேர வேலைகளை செய்வதில் எக்கனாமிக் எனப்படுகிறது. ஓலா ஓட்டுபவர், இருப்பவர், இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாக இருப்பவர், வீட்டு தரகராகவும் இருப்பவர், ஆன்லைனில் வேலை செய்ய பயிற்சி உள்ளவர், வேறு மாநிலங்கள் வேறு தேசங்களில் உள்ள குழந்தைங்களுக்கு கூட ஆன்லைனில் கணக்கு, ஆங்கிலம் போன்ற பாடங்கள் டியூஷன் எடுக்கலாம். ஆமாம், எடுக்கலாம். பிளாக் எழுதுதல், யூடியூப் தயாரித்தல், சிறு கம்பெனிக்கு கணக்கு எழுதுதல் போன்ற வேலைகளை ஈடுபட்டு வருமானத்தை அதிகரிப்பவர்கள் உண்டு. வேலையில் ஈடுபட்டு சம்பாதிப்பவர்களை விட தொழில் முனைவோர் மற்றும் வியாபாரிகள் தங்கள் வருமானத்தை பல மடங்கு பெருக்க வாய்ப்புள்ளது. அயல் மாநிலங்களிலும் சிறு சிறு வயதில் வறுமையில் உழன்று தான் விடாமுயற்சியின் காரணமாக பெரும் பணத்தை ஈட்டியவர்கள் பற்றி அதிகம் கேள்விப்படும் நாம் நம் மாநிலத்திலேயே சாதாரணமாக குடும்பங்களில் பிறந்து பெரும் பொருள் ஈட்டியவர்கள் குறித்து அறியாதிருக்கிறோம். உதாரணமாக சமீப காலத்தில் பெரும் கோடீஸ்வரர் ஆகியுள்ள திரு வேலுமணியை எடுத்துக்கொள்ளலாம். மிக ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த இவர் 20 வருடங்களுக்கு முன் வெறும் 2 லட்சத்தில் கைரோகோ கம்பெனியை துவங்கினார். இன்று அதனை விற்று பல கோடிகளுக்கு அதிபதியாகியுள்ளார். HCL நிறுவனத்தின் சிவநாடார் நிறுவனத்தின் நிறுவனர் ஸ்ரீதர் வெம்பு, மாட்ரிமோனி கம் நிறுவனர் முருகவேல் ஜானகிராமன் அவர்கள் ஆகியோரும் நாம் அறியாத இன்னும் பலரும் கூட மதியால் விதியை வென்றிருக்கின்றனர். அது அவர்கள் அதிர்ஷ்டம், நமக்குத்தான் தலையெழுத்து சரியில்லை என்று புலம்புவோருக்கு ஒரு வார்த்தை. இவர்கள் போன்று வெற்றி பெற பலரும் நாங்கள் சௌகரியங்களை துறந்து நேரம் காலம் பாராமல் வேலையில் ஈடுபடுகின்றனர். இரவு பகலாக உழைப்பதால் மட்டுமே யாரும் வென்றுவிட முடியாது. எளிதில் வென்றுவிட முடியாது. இதில் நம் உழைப்பை செயல்விடுகிறோம் என்பதால் முக்கியம். ரியல் எஸ்டேட் துறையில் வெல்ல உதவும் முறையை Rich Dad Poor Dad என்ற புத்தகத்தில் வெளியிட்டு உலக புகழ் பெற்றார் ராபர்ட் கியோசாகி. குறைந்த விலையில் கிடைக்கும் பழைய வீடுகளை வாங்கி இங்கு ஒரு ஜன்னல் அங்கு ஒரு கதவு என்று புதுமைப்படுத்தி பெரிய லாபம் பார்க்கலாம். சில வீடுகளை முறையாக சுத்தம் செய்தாலே அவற்றின் மதிப்பு உயரும். இன்னும் சில வீடுகளுடன் ஃப்ரீயாக கிடைக்கும் காலி இடம் வீட்டை விட மதிப்பு வாய்ந்ததாக மாற்றம் வாய்ப்பு உண்டு போன்றவை அவர் கண்டறியும் சூட்சுமம். ரத்தன் டாட்டா போன்று பிறக்கும் போதே வாயில் வெள்ளி ஸ்பூனுடன் பிறப்பவர்கள் மிக சொற்பம். சாதாரண பின் புலத்தில் இருந்து கிளம்பி இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்தவர் இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி. இவர் போன்றவர்களின் கனவு இவைகளை உறங்கவிடவில்லை. ஒரே பாடல் ஓஹோ என்ற வாழ்க்கை என்பது எல்லாம் சினிமாவில் வேண்டுமானால் உண்டு, ரசிக்கலாம். உண்ணாத பகல்களும் உறங்காத இரவுகளுமே தொழில் முனைவோரின் வாழ்வில் நிஜம். இன்றைய தலைமுறையினர் பலரும் இதை புரிந்து கொண்டுள்ளார்கள். வேலை செய்து சம்பாதித்ததை சேமித்து தொழில் முயற்சிகளில் ஈடுபடும் பல சாஃப்ட்வேர் இன்ஜினியர்களை பார்க்க முடிகிறது. இவை அனைத்தும் அடிப்படை தேவை வருமானம். அடுத்த இதழில் பேசி வருமானம் எனப்படும் இன்னொரு வகையான வருமானம் குறித்து பார்ப்போம். உங்கள் வருமானம் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற உதவுகிறதா? இல்லை என்றால் வருமானத்தை உயர்த்த என்னென்ன வழிமுறைகளை கையாளுகிறீர்கள்? இத்துடன் இந்த மாலை மலர் செய்திகளை நிறைவுபடுகிறது. அதோடு நான் உங்களுடன் டாடா பை பை சொல்லி விடை பெற்று வீட்டுக்கு செல்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஆர் மோகனா.